ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் படித்த முட்டாள். நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 1-11 வரை. கடவுள் இல்லை என்று முட்டாள் சொல்லிக் கொள்கிறான். சங்கீதம் 14வது அதிகாரம் 1வது வசனம். Cable TV, cellphone, satellite, super computer போன்ற விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை காணும்போது இந்த 21ஆம் நூற்றாண்டில் கடவுளாவது இருப்பதாவது என்ற எண்ணம் வாலிபர் உட்பட பலருக்கு எழுகிறது. விஞ்ஞானமா விவிலியமா என்ற கேள்வி எழுந்த வண்ணம் இருக்கிறது. திருமறையானது விஞ்ஞானத்திற்கு எதிரானது அல்ல. இன்னும் சொல்லப்போனால் சரியான விஞ்ஞானத்தை அது ஆமோதிக்கிறது. திருமறையில் அறிவியல் உண்மைகள் நிறைந்துள்ளன. உலகம் உருண்டையானது என திருமறை கூறுகிறது. ஏசாயா 40வது அதிகாரம் 22வது வசனம். பூமி அந்தரத்தில் நிற்கிறது. யோபு 26வது அதிகாரம் 7வது வசனம் என பல்லாண்டுகளுக்கு முன்பே அது உறுதியாய் கூறிற்று. மனித நட்சத்திரங்களை எண்ண முடியாது. ஆதியாகமம் 15வது அதிகாரம் 5வது வசனம். அரபு நாடுகளின் நிலப்பரப்பிற்கு கீழ் எண்ணெய் உள்ளது போன்ற அறிவியல் உண்மைகள் வேதத்திலிருந்தே இவ்வுலகிற்கு வெளியாயின. மண்ணிலிருந்து இரும்பு எடுக்கப்படும். யோபு 28வது அதிகாரம் 2வது வசனம். கண்ணாடி வார்க்கப்படும். யோபு 37வது அதிகாரம் 18வது வசனம் என்பவையும் வேதத்தின் கூற்றுகளே. அண்ட சராசரத்தையும் படைத்தவருக்கு இவைகளெல்லாம் தெரியாதா என்ன? புகழ்பெற்ற விஞ்ஞானிகளும் திருமறையை நம்பியுள்ளனர். இத்தாலியைச் சேர்ந்த கலிலேயோ ஒரு கணித பௌதீக மேதை. சூரியன் தன் அச்சிலேயே சுழல்கிறது என நிரூபித்தது இவர்தான். இவருடைய காலம் 1564 1641 வரை. இவருக்கு திருமறை என்றால் உயிர். ஜோஹன்ஸ் கெப்லர் 1571 1630 வரை இவருடைய காலம். இணையற்ற வான சாஸ்திரியும் அபூர்வமான கணித மேதையும் ஆவார். கிரகச் சுற்று பற்றிய 3 விதிகளை தொலைநோக்கி போன்ற கருவி ஏதுமின்றி இவர் கண்டுபிடித்தது இன்றும் விஞ்ஞானிகளுக்கு மர்மமாய் இருக்கிறது. கிறிஸ்தவ விசுவாசத்தை குறித்து இவர் பல புத்தகங்கள் எழுதியுள்ளார். நவீன விஞ்ஞானத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் பாயில் 1627 முதல் 1691 வரை இவருடைய காலம். எலிமெண்ட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் வேறுபாடு காட்டிய முதல்வர். அவர் திருமறை தத்துவ ரீதியானது என்றும் அது இயற்கை விதிகளுக்கு ஒத்தது என்றும் நிரூபிப்பதே தனது விஞ்ஞான கட்டுரைகளின் பிரதான நோக்கம் என கூறியுள்ளார். சரித்திரத்திலேயே மிகப்பெரிய விஞ்ஞானியான ஐசக் நியூட்டன் இவருடைய காலம் 1642 1727 வரை.
புவியீர்ப்பு விசை விதியை அறியாதோர் இல்லை. இவர் கால்குலஸ் மற்றும் ரிஃப்ளெக்டிங் டெலஸ்கோப்பை கண்டுபிடித்தார். திரு தூதர்களும் தீர்க்கதரிசிகளும் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் கொடுத்த நற்செய்தியை உலகின் எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது என்றார் இவர். இதுபோன்ற பல மேதைகளுக்கு திருமறை மீதிருந்த விசுவாசத்தையும் பாசத்தையும் எவரும் மறைத்துவிட முடியாது. கல்வி அறிவு அவர்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்க கர்த்தர் அறிவும் அவர்களுக்கு கூடிக்கொண்டே போகும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று விவிலியம் கூறுகிறது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.